பிராணமயம் என்பது எது? நமக்குள்ளே இருக்கும் பிராணமயம் ஆசைகளுக்கும் உந்துதல்களுக்கும் ஒரு பீடமாக இருக்கிறது. ஊக்கம், வன்முறை, ஆக்கசக்தி, பரிதாபகரமான சோர்வு, பற்றுதல், எதிர்ப்பு ஆகிய அனைத்து வகை உணர்ச்சிகளுக்கும் பிராணமயம்தான் இருப்பிடம். அது அனைத்தையும் நன்கு இயக்கும், செம்மையாய் சமைக்கும், அனுபவங்களை ஈட்டித்தரும். ஆனால் அனைத்திற்கும் தடை போட்டு அழிப்பதும் கூட அதுதான். பிராணமயம் ஒத்துழைத்தால் எந்த பேரனுபவமும் அசாத்தியமே இல்லை. எந்த உருமாற்றமும் சாத்தியம்தான். ஆனால் அதனுடைய ஒத்துழைப்பை நீடித்து தக்க வைத்துக் கொள்வது தான் மிகவும் கடினம். பிராணமயம் மிக நல்ல உழைப்பாளிதான். ஆனால் அதற்கென விருப்பு வெறுப்புகள் அதிகம். அதனுடைய விருப்பங்கள் மறுக்கப்பட்டால் அது எரிச்சலுற்று வேலை நிறுத்தம் செய்யத் தொடங்கும். அப்போது சக்தியெல்லாம் வடிந்து போகும். எல்லாவற்றிலும் எல்லோரிடமும் வெறுப்பு தோன்றும். ஊக்கம் குறைந்து எதிர்ப்பு தோன்றும். அதிருப்தியும் மனச்சோர்வும் தலையெடுக்கும். இதுபோன்ற சமயங்களில் எதுவும் செய்யாமல் அமைதியோடு இருப்பது நலம். ஏனெனில் இது போன்ற சமயங்களில்தான் மனிதர்கள் மடத்தனமாக ஏதேனும் செய்து பல காலமாக தாங்கள் பாடுபட்டு அடைந்த முன்னேற்றத்தை நொடியில் பாழாக்கி விடுகிறார்கள். பிராணமயம் ஆற்றலின் இருக்கை, உற்சாகத்தின் உறைவிடம். எண்ணம் சங்கல்பமாக உருமாறுவது பிராணமயத்திலேதான். எண்ணம் செயலாக உருவெடுப்பதற்கான வலிமை இங்குதான் உருவாகிறது. ஆசைகள், விருப்பு வெறுப்புகள், வன்முறைகள், எதிர்ப்பு, மனச்சோர்வு ஆகியவையும் இங்கேதான் உருவாகின்றன என்பதும் உண்மைதான்.